ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணி எத்தனை கரெக்டா?
பத்து முப்பத்தி ரெண்டு.
மணி வந்து நைட்டு பத்து முப்பத்தி ரெண்டு. அதாவது கான்செப்ட் சொல்லுங்க. Tavera வை
கெட்டி இழுத்துட்டு ராம்நாடு கொண்டு போக போகிறோம்.
டோக் பண்ணி கொண்டு போகிறோம்.
எங்கேருந்து?
Thangachi Madam to Ramnad.
தங்கச்சி எத்தனை kilometre?
Forty four
Forty four, அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்களா?
Fifty three தான் மொத்தம் ராம்நாடு.
ஃபிஃப்டி த்ரீயா?
ஃபிஃப்டி தான்.
ஏதோ ஐம்பது கிலோமீட்ரு.
ஆமாம், ஐம்பது ரவுண்டு ஐம்பது வச்சுக்கிறோம்.
ஒரு ரெண்டு டவேராவா?
ஆமாம், டூ Tavera சிகிரி தோஸ்து சிகிரி தோஸ்து
two Taveras, ரெண்டு Tavera வை சிகிரி தோஸ்து ஃபிஷர்மேன் கேப்ஸு வண்டியை வந்து வேலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு Tavera வை வந்து வச்சு இன்னும் அந்த Tavera வை கயத்தை போட்டு கட்டி இழுத்து நம்ம ராம்நாடுக்கு கொண்டு போகிறோம்.
சேர்மன் கேப்சூல்.
ஸோ எங்கே இருந்து அப்படின்னா எலக்ட்ரிக் டெக். எலக்ட்ரிக் டெக் அப்படின்னா வந்து நம்ம ராம் சாரி நம்ம தங்கச்சி மரத்தில் ரம்போலன செட்டு வந்து நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா வயரிங் ஒர்க்ஸு, காருக்கு ரிப்பேரிங் ஒர்க்ஸு, வெளியிலேருந்து வர டூரிஸ்ட் எல்லாருக்குமே வந்து இங்கே தான் வந்து இந்த வயரிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு போவாங்க. ஸோ நீங்கள் கூகுளில் அடித்தா கூட எலக்ட்ரிக் டெக்கோட அந்த ஒரு லொக்கேஷன் வந்து காட்டும். நீங்கள் வந்து உங்களோட வாகனங்களில் ஏதாவது ரன்னிங்கில் வந்துட்டு இருக்கும்போது, ராமேஸ்வரம் சைடு வந்துட்டு இருக்கும்போது ஏதாவது வயரிங் ஃபால்ட்டு இந்த மாதிரியான மேஜர் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எலக்ட்ரிக் டெக்கில் வந்து நீங்கள் வந்து இந்த வேலையை பார்க்கலாம். இப்போ நம்ம எலக்ட்ரிக் டெக்லேருந்து ராம்நாடுக்கு Tavera வை இன்னொரு Tavera வச்சு, அதாவது ஜிகிரி தோஸ்தை வச்சு கொண்டு போக போகிறோம். ஸோ கொண்டு போகிற இடத்துல நமக்கு என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது, எப்படி நல்லபடியாக கொண்டு போய் நம்ம ராம்நாடு போய் சேர்ந்துட்டோமா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் விளாகில் பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்தரை மணி இன்னைக்கு. பத்தரை மணிக்கு கிளம்பி எப்போ அங்கே நம்ம போய் ரீச் ஆகுறோம், அங்கேருந்து எப்போ திரும்ப நம்ம ஊருக்கு வர்றோம், அதுக்கிடையில என்னென்ன சம்பவங்கள் நடக்குது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு விளாகில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வந்து கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு கயிறு போட்டோம் அப்படின்னா அன்டைமில் நம்ம வந்து கயிறு போகிற டேஞ்சர்னு சொல்லிட்டு ரொம்பலானே. அதனால் ஒரு கம்பி மாதிரி வந்து செட் பண்ணி அந்த கம்பி மூலியமாக இழுத்துட்டு போனால் கொஞ்சம் சேஃப்டியாக சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பி தேடிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட மணி நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கே ஒரு பதினோரு மணி ஆயிரம் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது ஒரு சூப்பரான விளாகாக இருக்கும், ஒரு புது அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னண்ணே
ரோப் என்னங்காச்சு? ரோப் அத்துட்டு
ரோ பத்து ரூம் சொல்கிறீங்களோ?
ஸ்டீல் ரோப்பே அத்துட்டு.
இப்போ கம்பி எடுத்துகிட்டு நம்ம வண்டியை கட்டி இழுத்துட்டு போகிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
வயரை காணோம்.
எந்த வேற
இந்த ப்ளூ கலர் வயரு.
பெல்ட்டுக்கு
பெல்ட்டு தேவையா?
கம்பி இல்லைன்னா இப்போ அதான் கொண்டு போகணும்.
கம்பி இல்லைன்னா இந்த பெல்ட்டு தான் போடணும் மக்களே. கம்பியை தேடுற தீவிரமான தேடுதல் வேட்டை நடந்துகிட்ருக்கு.
ஆயுசில் இருக்கான்னு பார்ப்போம் மக்களே. இருக்கா? நோ கம்பி.
ரொம்ப சாதகமாக இருக்குன்னு பார்த்தேன்.
வாங்க வாங்க, கயிறு கயிறு வாங்கி கயிறு வாங்கி வாங்க. இருக்கு. என்ன கேடு எதில் ஓட்டிங்க? அன்னைக்கு எதில் ஓட்டிங்க?
இதில் போட்டோம்.
அப்புறம் என்ன போகாது பண்ணிட்டு
எப்படி போவாதுல?
கயிறு நல்லா இருக்குங்க, கயிறு போடுவாங்க எல்லாம். கீழே ஃபுல் கவரே பாருங்க, அன்னைக்கு எதுல போட்டோம்.
இதில் தான் போட்டு கொண்டு வந்தோம் எடுத்து.
ம்
அன்னைக்கு இதில் தான் போட்டோம். இதில் போட்டு கொழி விட்டு கொண்டு வந்தோம். ஆமாம்,
பெல்ட் உள்ள போகாதுல.
பெல்ட் விட்டு போவோம்.
ஏய் ரொம்ப கீழே வரும்டா, பம்பரில் இதாகும்டா.
ரொம்ப கீழே வீலுக்கு போகும் அது. சரி, கயிறு கயிறு கயிறு.
என்ன கலப்பண்ணா
பெல்ட்டை போட முடியும்.
மண்ணு மண்ணு மண்ணா.
இந்த கர்த்தாவே, இதில் கயிறே இல்லையாடா?
ஒடிக்கிறா இருக்குங்க.
வெளியில ஊற்றி வச்சிருப்பாங்க.
ஏன்னா இன்னொரு பெரிய பெல்ட்
தலை எப்படி இருக்கு?
கலப்பு இல்லாம இருக்கு.
கலப்பு இல்லாமல்
எல்லாம் நமக்கு சோதனையா தண்டை.
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை.
கத்தி இல்லை, கத்தி இருக்கா? ஆ எடு.
காசையும் கொடுத்து வண்டியும் வாங்கிட்டு இப்படி சீரழிஞ்சிட்டு.
இதான வண்டியில் ஒன்றுன்னா
ம்
நல்லா உழைச்சி கொடுத்துட்ருக்கு, மொத்தமாக கா காலி பண்ணிவிட்ருக்கு.
இதில் வைக்காமடா.
இல்ல இடையில பைப்பு வரும்ல.
பைப் இந்த பைப் இந்த பைப் வைக்காம
ரொம்ப
நம்மள நம்பர்ல இருக்குமா? ம் வேறட்டும்ல.
மக்களே, கயிறு வச்சாச்சு. அடுத்து வண்டி இழுக்கிறது தான் வேலை. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியை தள்ளணும். இன்னும் கிளம்பவே இல்லை, மணி பதினொன்று ஆயிட்டு.
இல்லை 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 இது கட்டாது.
ஆ கட்டாது இழுக்கணுங்க.
இது கட்டாது. ஏ இல்லை இல்லை இல்லை
சொல்லுங்கள் மிஸ்டர் போலோ, கிளாசிக் போலோ. எப்போ தாங்க எடுக்க வண்டியை?
எதுல போடுறீங்க கயிறு?
ஆ சரி, கீழே அதே கம்பிலேயே போட்டாச்சு. மேலே
கயிறு முடிச்சு என்ன முடிச்சு வச்சிருக்கு?
முடிச்சு கப்பா முடிச்சு.
கப்ப முடிச்சு இடையில ஒரு கயிறு இது வை. இடையில ஒரு கம்பை சொருகி வச்சுன்னா அதை சுண்டுறதுக்கு இருக்காது. அங்க போய் வெட்டிக்கிட்டு இருக்கேன்னு.
சரி சரி, அது இருக்கு.
சரி, இப்போதைக்கு வெளியே இழுத்துக்குருவோம்.
இதுல இதுல மட்டும் ஒரு கம்பு மட்டும் வச்சுடுவோம்.
கம்பு நேரத்தில் எங்கோ தர்றது.
ஓ, ஏதாவது ஒரு கம்பு உடையிற மாதிரி.
அதெல்லாம் இருக்கும் போதே உடஞ்சிருங்க.
அதான் செலுத்து ரெண்டு கம்புடா உடஞ்சு கீழே தான்டா விடாது.
அதனால அப்புறம் சொல்றேன்.
மக்களே பாருங்கள், வாகனத்தை வாங்கி இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். வாகன ஓட்டுநருக்கும் வாகன உரிமையாளருக்கும்.
இரவு பகல் பார்க்காமல் பார்ப்பான் வேலை வண்டிதான்.
ஏய், இவ்வளவு பெருசு எதுக்குடா? இவ்வளவு இதுக்குடா.
மேல மீச்சிட்டு விடுறா டேய், மேல மீச்சிட்டா. ஆ
ஆ தூக்கி சொருவு முடிஞ்சுச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணி வெளியே எடு. எங்க இது எங்க
எதா
கீழே வச்சிருந்தது எடுத்து வண்டிக்குள்ள விடுங்க.
தெரியலையே.
ரோட்ல எங்கேயாவது போய் வந்துருச்சுன்னா மறுபடி திரும்ப கீழே படுக்கணும்.
வண்டிகளெல்லாம் போட்டாச்சு.
தள்ளு தள்ளு தள்ளு.
ஸ்டார்ட் பண்ணிடுறா.
ஸ்டார்ட் பண்ணி தான் உள்ளக்கே விட்டது வண்டியை. ஸ்டார்ட் பண்ணா புகை அடிக்குங்க. கப கப கப.
யாரோ வாங்கிட்டு போச்சு ஆல்டஸ், யாருன்னு தெரியல ஆல்டஸ்.
ஏய்
வா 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 சரி.
Steady steady steady.
ஆ இருக்கிறது தாடா.
ஏய் ரொம்ப அடுக்காத, ஒரு ரொம்ப பொறுப்புங்க.
ரொம்ப பொறுப்பு சொல்றியே.
ம்
ஏன்னா பைக்கில் வந்து ரெண்டு வண்டிங்க இடையில கட் அடிச்சுட்டு போயிடுவாங்க.
லைட் அடிப்போம், லைட் இருக்குங்க.
லைட் என்ன இருந்தாலும் அவன் அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிடுவான். போதுமா?
ஏய் எனக்கு ரொம்ப பொறுப்புங்க.
ஏ ஒரு பத்தடி இருக்குமா?
பண்டையில் அடிக்குங்க.
நோண்டக்கூடாது ப்ரோ.
ஆ ஓ போ.
லைட்டாக மூவ் பண்ண, லைட்டாக மூவ் பண்ணி எடுத்துக்கிறேன் வீடியோ.
லைட்டாக பொறுக்க வைங்க, நம்ம பொறுக்க வைக்கிறேன். கயிறு எப்படி எப்படி எப்படி
டேய் துடைக்கிற துண்டு
ஏல வண்டி ஏறல, ஆள் ஏறல.
இரு, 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 வராங்க. பாத்து பாத்து.
நீ இன்னொரு ஏய் நீ ரைட்ல ஏறு. ஏய் அவன் பின்னாடி வர வண்டி கண்ணாடி பாரு.
பக்கத்துல வருதா வண்டி தூரமா இருந்தாலும்
ஏய் கடையை குடிச்சா. ஏய் கடை பூட்டிருக்கா, பொத்திடுவோம் நீ போ. ஏய் இல்லை இல்லை
ஆ மூவ் பண்ணு.
மூவ் பண்ணு.
ஆ மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
ரைட் எடு, ரைட் எடு. ஃபுல்லா ரைட் பாரு, ஃபுல்லா ரைட் பாரு. வா பாரு. ஆ ஆ ஆ ஆ போ போ, நைசம் போ போ போ. இதுலயே பார்த்தா நல்லா இருக்கேன். நான் வரட்டேன். ஓரமா எடுக்க மாட்டாங்க.
ஆமாடா, நடு ரோட்ல பாட்டிக்கிட்டு இருப்பான்.
மூடிட்டியா? நல்லா இருந்துட்டியா? சரி யார் வரா?
அவன் அவனாவே சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ஏய் பதிவாகிட்டு இருக்கோம் இல்லையா?
அது ஆகிட்டு இருக்கு. கண்டினியூ ப்ரோ.
இருக்கே இருக்கோ.
இதுதான் எங்களுடைய கஷ்டம்.
வேற யார் வரா? டீசல் இல்ல. பெட்டி இருக்கு போறதுக்கு முன்னாடி டீசல் வாங்கி டீசல் இருந்தா வரும்போது போட்டு வந்துருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் டீசல் போட்டு வந்துருக்கோம். கெட்டுறதுக்கு முன்னாடி நீ தானே வண்டி ஓட்டிட்டு வந்தவன்.
எனக்கே மண்டபம் வரைக்கும் டீசல் இருக்கா இருக்குன்னு அடுத்த வரைக்கும் நான் போட்டுக்கிறேன்.
ஏறுங்க. நீ எல்லாம் வர முன்னாடி வரியா பின்னாடி வரியா?
சரின்னு
திறந்துட்டியா இல்லையா?
போன ஆள்ல வச்சுக்க. சரியா?
நீ தான் போடி.
அதான்டா நான் போன ஆள் இருக்கேன், நீ போன ஆள் வச்சுக்க.
ஏய் நம்பர் ஏய் நம்பர் பிளேட் போ போடி.
சரி சரி.
ஓகே மக்களே, ரெடி ஆயிடுச்சு. இப்போதான் நம்ம தங்கச்சி மடத்துலேருந்து கிளம்பியிருக்கோம்.
ஏய் டோரை போட்டு
எஸ் நாமத்தினாலே
வேர்ட்ஸ் போதுமா இருக்கு இல்லையே.
முருகா லா
டீசல் ஊற்றுனேன்.
ரெடி கிளம்பியாச்சு. ஸோ நம்ம ராம்நாடு போகிற வரைக்கும்
போனே அடிக்க மாட்டான் பாருங்க. இப்போ
என்ன மூமெண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். கரெக்டாக நம்ம எங்கேருந்து கிளம்புறோம்னா நம்ம தங்கச்சி மடம் ஆர்கே லியோன் மஹாலுக்கு முன்னாடி, சொல்ல போனோம்னா யாகப்பா ஸ்கூல் வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க.
பதினஞ்சு ரூபா போட்டிருக்கானா?
இருபது தானே ஸ்பீடு.
ஆ இப்போ நாற்பது ரூபா போவோம் நாங்கள். டாட்டா ஏசியில் ஓக்ஸ் சக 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 எட்டின்னு போயிட்டோம் தூங்கிக்கிட்டு.
ஃபோன் அடிக்குங்க. கொண்டு வரமா
ஏன்டா ஏன்
கயத்தை இங்கிட்டு இங்கிட்டு போட்டிருக்கோம்.
நம்ம கூட பாம்பனில் வந்து சித்தப்பா வந்து ஜாயிண்ட் ஆயிருக்காப்புல. அடுத்து பாம்பன் பாம்பன் வந்தாச்சு.
ஓட்டு லோடு வாங்குது,
இப்போ தான் பாலத்துக்குள்ளே என்ட்ராக போகிறோம்.
ஓட்டு லோடு வாங்குது. நூறு மீட்ரு
இப்போது பாம்பன் பாலத்தை என்ட்ராயாச்சு. பாம்பன் பாலத்துக்குள்ளே
நூறு மீட்டரில் ஸ்பீட் பிரேக்கர் வருது.
ஸ்பீட் பிரேக்கர் வருது. கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ?
Twenty five percentage hand brake இழுத்து பிடிச்சிக்கிறங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காப்புல பாருங்க. முதல் வேகத்தடை.
ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிடுங்க.
ஓ
ஏன் நீங்கள் பிடிச்சி இழுத்தா ஸ்லோவாக தான் செய்யும். நீ பிரேக் அடிச்சியாக்க, அதான் உன்னை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிரேக்கை இழுக்க சொன்னேன். சரி சரி, பாஞ்சு ரூம்ல நம்ம கயிறு பொறுக்கும்ல பாயும்போது.
சித்தப்பா உங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைமா கட்டிட்டு போகிறது?
சரி சரி, அடுத்த இதில் சரி பண்ணிக்கிறோம்.
புதிய அனுபவம்.
கயிறு வெட்டும் ஏதாவது ஒன்று குள்ளும்ல, ரெண்டு பேருக்கும் சேதம் இல்லாமல் போகணும்ல.
இந்தாண்ட நம்ம போக ரெண்டு மணி ஆயிரும், ஒரு மணி ஆயிரும்.
இழுக்காத. செகண்டுக்கு வா, செகண்டுக்கு வா.
இதை தாண்டுற வரைக்கும் தானே சிரமம்.
ம்
அதுக்கப்புறம்
யாரோட யாரோட போட்டு செய்தியோடு பிங்கி பிங்கி பாங்கின்னு இவங்க ஃபுல்லாக பிங்கியாக போட்டு வச்சுருக்காங்க.
யார் இவன் உட்காந்துருக்கான் தடா.
ம் கரெக்ட் பண்ணிருக்கான்.
நீ கதவை திறந்தே எடுக்கலாமே பின்னாடி போடினா.
அதை விட்டுறாங்க, அப்படி போயிடாங்க.
விடல விடல.
கதவோட நீ சேர்ந்து போய்
இந்த மாதிரி வீடியோ இது வரைக்கும் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாம்பன் பாலத்தில் ஜிகிரி தோஸ்து ஒரு Tavera இன்னொரு Tavera வந்து கட்டி இழுத்துட்டு போயிருக்கு. ராம்நாடு போகிறோம், தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ஏய் ஸ்பீட் பிரேக்கர் நூறு மீட்ரு.
பாம்பன் பாலத்தில் அடுத்த வேகத்தில் வந்துருச்சுங்க. நூறு மீட்டர்னு சொல்லி இங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க நம்மளோட பின்னாடி வந்து வர்ற வர்ற வண்டிக்கு.
என் ஃப்ரெண்டு வீடு இருந்து ஸ்பீட் பிரேக்கரில் ஏறிட்டு நரிச்சுன்னு பொறுக்கும் பாரு.
ஆ ஓ
ஆ தெரியாது எங்களுக்கு. இந்த பொறுக்கிறதோட ஏதாவது புடுங்கிட்டு வந்துடு.
ரெண்டு வண்டியும் பாம்பன் பாலத்தை கடந்துருச்சுங்க.
ஆ ஏய் அப்படியே பக்கம் போயிட வேண்டியதானே.
ஸோ அடுத்து இனிமேல் நம்ம வந்து ஸ்ட்ரகிள் இல்லாமல் கொஞ்சம் ரன்னிங்கில் போகலாம், நார்மல் ஸ்பீடில் போகலாம்.
நேரம் போட்டு போ, நான் போகிறத போட்டு இழுத்துரு. நாற்பதுலேயே மெயின் பண்ணி போ.
ஏன்னா டிராஃபிக்கை கடந்தாச்சு. பாம்பன் பாலத்தில் வந்து ரெண்டு வேகத்தில் இருக்கும், ரெண்டு வேகத்துலையும் கடந்தாச்சு. அடுத்து நம்ம வந்து எங்கே டீசல் போடுறது தானே அடுத்து
அடுத்து ஃபீல்
மரைக்கார்
மறக்காத இருப்பாள்.
மரைக்காயப்பட்டினம் பாரத் பல்க்கு வரைக்கும் அடுத்து ட்ராவல் ஆகும். அங்கே டீசல் போடும்போது நான் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். வாங்க மக்களே, தொடர்ந்து பார்க்கலாம். சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா. இது வந்து யூடியூப் இல்லை, லைவ்ப்பா, இது வீடியோப்பா இது. மக்களே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தங்கச்சி மடத்துல கிளம்பி வந்து இங்கே கரெக்டாக வேதாளை தாண்டி உள்ள இந்தியன் ஆயில் பல்கில் வந்து டீசல் போட்டுட்ருக்காங்க. அந்த வண்டிக்கு டீசல் போட்டதுக்கப்புறமா அடுத்து எடுத்துகிட்டு போவோம். இப்போ டீசல் போடுறதுக்காக வண்டி நிற்கிது. ஜர்கண்டி ஜர்கண்டி லைவ் கட் பண்ணிட்டேன்.
அது எனக்கு இன்னும் லைவ்ல இருக்கிற மாதிரியே காட்டுது.
அ- அதான் இப்போ கட் பண்ணேன், அடுத்து போடுவேன் இப்போ.
காசு ஏவா
ஏவா
நல்ல விலையா இருந்தீங்கடா.
எவ்வளோ கூட போட்டிருக்கு டீசலு? ஆயிரம் ரூபாய்க்கு. ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்குங்க டீசல். போகலாம் ரைட். மக்களே, உச்சப்புலி உச்சப்புலி ரயில்வே கேட்டு மக்களே, இதுதான் ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கானதுன்னு நினைக்கிறேன். ஓ கடந்தாச்சுங்க.
ஆமாம்.
மக்களே, வெற்றிகரமாக வந்து ராம்நாடு வந்தாச்சுங்க. வர்ற வழியில் லைட்டாக தூங்கிட்டேன் நான். அதனால் அந்த கேப்பில் வந்து ரோப்பெல்லாம் எடுத்துட்டாங்க. வண்டி வந்து யோகி ஆட்டோ ஸ்பேர்ஸ் இங்கே வந்து விட்டாச்சுங்க. வந்து விட்டாச்சு.
அண்ணே இன்னொரு சில நடக்கான்னு பாரு.
ஆயில் இல்லை பண்ணுற மாதிரி.
ஏய் இன்னொரு சில நடக்கான்னு பாரு.
டேய், என்னடா வேலை வண்டிக்கு?
எதுல வண்டியில இன்ஜின் வேலை.
வண்டிக்கு வந்து சுத்தமாக இன்ஜின் வேலை. ஆக மொத்தம் வண்டியை வந்து விட்டாச்சுங்க. ஸோ நாங்கள் இனிமேல் வந்து ஊருக்கு கிளம்பி போகிறதான் வேலை. டீயை கீயை போட்டு போகலாம்.
போகும்போது அந்த வண்டி அன்லாக் பண்ணல, நான் ஞாபகம்
இந்த வண்டியை
அவன் போட்டிட்டு வந்த வண்டியை
அன்லாக் பண்ணாமல இருக்கு. Vasantham
நானே பச்சைக்கட்டை சண்டை விட்டு அடிச்சு வாங்கி வச்சேன்.
tea tea coffee. சித்தப்பா சிரிப்புக்கு தான் காசு.
அப்பா
சித்தப்பா சிரிப்புக்கு தான் காசு. சித்தப்பா அழகா இருக்குல்ல சித்தப்பா.
ஒரு போட்டோ எடுத்தாங்களே, தூக்கமாக இருக்கு. என் குமாரி வந்து முன்னாடி சொல்லுவாங்க.
அட ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன. இப்போ வந்து ரம்போலனை வந்து அந்த வண்டியை எதுக்காக கொண்டு வந்தோம், அந்த வண்டியில் என்ன வேலை இருக்குது, அதுக்கான என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவா சொல்லுவாப்புல. சொல்லுங்கண்ணே.
அந்த வண்டி தண்ணி இல்லாமல் ஓடி ஒரு சிலிண்டர் மட்டும் எஸ்கேப் ஆயிடுச்சு. ரிங்ஸ் அணைச்சிருச்சு, ரிங்ஸ் சுருங்கிருச்சு, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ரிங்ஸ் மட்டும் கம்ப்ரஸர் சாம்பர் வந்து கம்ப்ரஸிங் இல்லாதனால த்ரீ சிலிண்டருக்கு வந்து வைப்ரேஷன் ஆகுது. மற்றபடி வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா நார்மலாக வரும்.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? தேங்காய் பண்ண கொடுத்துருக்காப்புல உங்களுக்கு.
புட்டிங் கேக் தானே
அதே அது புட்டிங் கேக் கொடுத்துருவா. எப்படி நாலு இருக்குமா?
ஆமா, ரெண்டு புட்டிங்க இருக்கு.
ரெண்டு புட்டிங் கேக்கு உங்களுக்கு. உங்களுக்கு புட்டிங் கேக்கு,
உனக்கு.
எனக்கு புட்டிங்க
உனக்கு என்னதுடா?
உங்களுக்கு தேங்காய் பண்ணா அண்ணா ரெண்டு தேங்காய் பண்ணா.
தேங்காய் பண்ணு.
அதனால வந்து அது மெக்கானிக்கல் ஒர்க்கு.
ம்
வயரிங்காக நம்ம பார்த்தலாம். மெக்கானிக்கல் ஒர்க்குக்கு கஸ்டமர் வந்து எனக்கு நைட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி இடத்துல டோக் பண்ணி விட்டுட்டு வாங்கன்னு சொன்னனால அதுக்காக ரிக்வெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்திருக்கோம்.
இது இருக்கானே பனானா புட்டிங் கேக்கு. அப்படியே அந்த டிரைவர் பக்கம் திருப்பேன். ஐயா, நீங்க டெய்லி வண்டி அடிக்கல, இதுக்கு முன்னாடி தண்ணி செக் பண்ணிருக்கீங்களா?
இவன் தான்
இந்த தண்ணி செக் பண்ணாதனால தான் இப்போ எண்பதாயிரம் ரூபாய் வேலைக்கு இங்கே வந்துருக்கு.
இந்த வண்டி
அவன் டிரைவர் மேலே தான் ஃபால்ட்டு.
ஆமா, அவன் பார்த்துருந்தான்னா இப்ப இன்ஜின் பிடிச்சிருக்காதுல தண்ணி இல்லைன்னு.
டிரைவர் மேலே தான் கம்ப்ளைண்ட்டு. கரெக்டாக
தண்ணி இல்லாம தான்
தண்ணி
என்னை ஃபோக்கஸ் பண்ணி
முடிச்சு.
இல்லாம தான் பிடிச்சிச்சு.
காமிச்சது இதுக்கு தான் காரணம் அப்படின்னு.
தேங்காய் பண்ணை யார் கேட்டது?
அண்ணே பனானா இருக்காண்ணே, பனானா இருக்குது.
இல்லை, அது
இந்த கேட்கலாம். தேங்காய் பழம் கேட்குதா உங்களுக்கு?
பனானா கேக் இருக்காது.
அதான் ஆதிராஜில் இருக்குங்க,
நல்ல பனானா, பெரிய பனானா.
ஆமாம் ஆமாம், அது இருக்கு, இங்கே இருக்கான்னு கேட்குறேன்.
சூப்பராக இருக்குங்க.
சீனிக்கு பதிலாக வெள்ளை கட்டி கொடுத்தாங்க.
ஆ, பெரிய பனானா இருந்தா கொடுங்க.
இருக்கிற
தேங்காய் பழம் தருமா? ம்
ஆமாம், புட்டிங்க கூட இது நல்லா தான் இருக்கும். அதையும் தின்னு முடிச்சு இதுதான் தின்போம்.
சித்தப்பா நல்லா இருக்கா பண்ணு.
சரிண்ணா, நானும் நல்லா இருக்கும். இது கெட்டு போச்சு.
ஏ மணி மணி எத்தனை செல்ல மணி
திடீர்னு
இது கெட்டு போச்சு, இது மாதிரி இருக்கு.
கட்டு.
சீனி கிடையாது, வெள்ளை கட்டி.
மணி சரியா பன்னெண்டு நாற்பத்தொன்று,
நம்ம ஊரில் வந்து
விடிஞ்சு நாற்பது நிமிஷம் ஆச்சு.
நாங்கள் புட்டிங் கேக்கு.
புக்கிங் வித்தியாசமாக இருக்குது.
சித்தப்பா அருமையாக சாப்பிட்றாங்க.
Yellow colour.
அவன் ரோசனோட எடுத்துருக்காங்க அரிசி, அதுதான் பெரிய மாசே இருக்கிறது.
எங்கே போட சித்தப்பா பார்க்கணும். செம்ம தூக்கம் வருதுங்க. வீட்டுக்கு போயிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு எப்போ எந்திரிக்கணும் அப்போ தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். அநேகமாக நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவேன், கவலைப்படாதீங்க. மக்களே போயிட்டு நம்ம வந்து ரிட்டர்ன் வந்தாச்சுங்க. மணி எத்தனை கரெக்டா?
ஒன்று ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பது. நம்ம அங்கேருந்து கிளம்பும்போது மணி பத்து முப்பத்தி ரெண்டு, ரிட்டர்ன் வரும்போது ஒன்றே முக்கால் ஆயிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் வீட்டுக்கு போய் தூங்குறதுக்கு ஒரு ரெண்டரை மணி ஆயிரும், ரெண்டு மணி ரெண்டரை ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஸ்லீப்லெஸ் நைட் தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் நாளைக்கே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ பாம்பன் பாலத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம ஊருக்கு நல்லபடியாக வந்தாச்சு. அங்கே போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த விளாக் விலாகை கண்டினியூ பண்ணலாம். வாங்க தொடர்ந்து பார்ப்போம். Thank you மக்களே. நம்ம சேஃப்டியாக நம்ம எங்கேருந்து கிளம்பணுமோ அதே இடத்துக்கு திரும்ப வந்துட்டோங்க. கரெக்டாக மணி ரெண்டாயிருச்சு. ஸோ நம்ம பைக் என்ன நிற்கிது, எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். போயிட்டு பத்திரமா வந்தாச்சுங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to everyone. Okay மக்களே, இந்த விளாக் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறையா ஃபன்னான விளாக்காக இருக்கட்டும், கடல் மேலே நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம ஊரை பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம ராமேஸ்வரம் தீவை பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்மளோட சேனலை அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.